வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் மதுரை விமான நிலையத்திற்கு இமானுவேல் சேகரனார் பெயரா அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். மதுரை விமான நிலையத்திற்கு 2019லேயே சில விஷமிகள், குறிப்பாக இந்த ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன், இன்னும் ஒரு சில குரூப்லாம் சேர்ந்துக்கிட்டு முத்துராமலிங்க தேவரோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையே அன்றைக்கி முடக்கிட்டாங்க. எப்போ? 2019 பிப்ரவரி 20 அன்னைக்கு நான் மதுரையில் தான் இருந்தேன். ஒரு முக்கியமான போராட்டம், தனிநபராக முக்கியமான போராட்டம் பண்ணுறதுக்காக மதுரையில் தான் இருந்தேன். அந்த போராட்டத்தை முடிச்சுட்டு மதுரை மீனாட்சி கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அதுக்கு பிறகு நேராக டிஜிபி ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஃபார்வர்ட் பிளாக் கதிரவனில் இருந்து அந்த குரூப், ஒட்டுமொத்த குரூப் மேலேயும் பஸ்ஸை அடித்து உடச்சதுக்காகவும், கடையை யாராவது திறந்து வச்சுருந்தா அவங்கள கல்லை தூக்கி அடித்து கடையை மூட சொன்னதுக்காகவும், பொது சொத்தை சேதப்படுத்தியதற்காகவும் டிஜிபி ஆஃபீஸில் போயிட்டு பெட்டிஷன் கொடுத்தேன். பொதுவாகவே இந்த மாதிரி ரவுடி பயல்களை எதிர்த்து காவல்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதியறது கிடையாது. அதனால தான் அவனுங்களாம் அவ்வளோ தைரியமாக இருக்கிறானுங்க. புரியுதா உங்களுக்கு? கடையை யாராவது திறந்து வச்சுருந்தா கல்லை தூக்கி அடித்து பயமுறுத்தி கடையை மூட வச்சிட்டானுங்க. அதே போல் பஸ்ஸெல்லாம் அடித்து உடச்சிட்டானுங்க. முழுக்க முழுக்க அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரையை முடக்கிட்டானுங்க. நான் பாதி தூரம் நடந்து தான் போனேன். எந்த விதமான போக்குவரத்து வசதியும் இல்லாமல் நடந்து தான் போனேன். அந்த கோவத்தில் தான் வந்து டிஜிபி ஆஃபீஸில் ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன், கருணாஸ், நடிகர் கருணாஸ், இன்னும் ஒரு சிலர் மேலெல்லாம் புகார் கொடுத்தேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். திண்டுக்கல்ல சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி, நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்டுவேன், முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் திடீர்னு அவருக்கு முக்குலத்தோர் மேலே பாசம் வந்துருச்சு. திடீர் பாசம் உடம்புக்கு நல்லது கிடையாது. அவர் கொளுத்தி போட்டு போயிட்டார். இப்போ திருப்பி என்ன ஆயிடுச்சு, இந்த விஷயம் பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது குறித்து பிரபலங்கள்கிட்ட கருத்து கேட்டேன் நான். நிறைய பிரபலங்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மதுரை வந்து அமைதி பூங்காவாக இருக்குது, தென் மாவட்டம் வந்து அமைதி பூங்காவாக இருக்குது. இந்த நேரத்தில் அது மதுரை விமான நிலையம்னே இருந்துட்டு போட்டுமே, எதுக்காக பேரை மாற்றணும் அப்படின்னு எல்லாரும் சொன்னது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு. நடிகை கஸ்தூரி, பாஜக நிர்வாகியான நடிகை கஸ்தூரி, அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, அவங்க அடிப்படையில் ஒரு பெண்ணியவாதி. மதுரை விமான நிலையத்திற்கு MS சுப்புலட்சுமியோட பேர் தான் வைக்கணும். ஏன் அப்படின்னா, அடிப்படையில் நான் ஒரு ஃபெமினிஸ்ட், பெண்ணியவாதி. MS Subbulakshmi வந்து தேவதாசி குலத்தை சேர்ந்தவங்க, பாரத் ரத்னா விருது பெற்றவர். அதனால் அவங்கள கௌரவப்படுத்துகிற விதத்தில் மதுரை விமான நிலையத்திற்கு MS சுப்புலட்சுமியோட பேர் வைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதே போல் பல பேர்கிட்ட நான் கருத்து கேட்டதில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, எல்லாருமே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவங்களே சொல்கிறாங்க, எதுக்காகங்க, எதுக்காக ஏதாவது ஜாதி கலவரம் வர்றதுக்கா? அது மதுரை விமான நிலையம்னே இருந்துட்டு போட்டுங்க. அப்படி இல்லைன்னா அன்னை மீனாட்சி விமான நிலையம் அப்படின்னு பேர் சூட்ட சொல்லுங்கள், அது பொதுவாக போயிடும் அப்படின்றாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒன்று, ஏற்கனவே நாம் எல்லாருமே கூப்பிட்ற மாதிரி மதுரை விமான நிலையம்னே இருந்துட்டு போட்டோம். அப்படி இல்லையா, சிறுபான்மையின மக்கள் உட்பட கொண்டாடுகிற அன்னை மீனாட்சியோட பேரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்டலாம் அப்படின்னு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த பொதுமக்களே சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஸ்டாலினை பார்த்து என்னுடைய கேள்வி என்னென்னா, திமுக ஏன் மௌனமாக இருக்கிறது? எப்போவுமே திமுக இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கும். முத்துராமலிங்க தேவரோட பேரை வைக்கிறேன் அப்படின்னா திமுகவுக்கு தேவேந்திர குல வேளாளரோட ஓட்டு கிடைக்காது. இமானுவேல் சேகரனாரோட பேரை வைக்கிறதுக்கு பரிசீலனை பண்ணால் திமுகவுக்கு முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்காது. அதனால் திமுக இந்த இடத்துல ஐசியூவில் இருக்கிற மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. ஆனாலும் நாங்கள் விட மாட்டோம். வர்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே திமுக மதுரை விமான நிலையத்திற்கு என்ன பெயர் சூட்டலாம் அப்படின்றது குறித்து கண்டிப்பாக கருத்து தெரிவிச்சே ஆகணும். இதில் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த டிடிவி தினகரன் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திண்டுக்கலுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கொளுத்து போட்டு போயிட்டார் இல்லையா, மதுரை விமான நிலையத்திற்கு வந்து முத்துராமலிங்க தேவரோட பேர் தான் வைக்கணும், அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்லாம் கொளுத்தி போட்டு போயிட்டார் இல்லையா. அதை டிடிவி தினகரன் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, தென் மாவட்டம் அமைதி பூங்காவாக இருக்குது, எனக்கு எதிராக கருத்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி முத்துராமலிங்க தேவரோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது நல்லது கிடையாது, தென் மாவட்டத்தோட அமைதியை வந்து இது சீர்குலைக்கும் அப்படின்னு டிடிவி தினகரன் சொன்ன கருத்து வந்து உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. இந்த விஷயத்துக்காக டிடிவி தினகரனை கண்டிப்பாக நாம் எல்லாருமே பாராட்டியே தீரணும். அப்போ இந்த பிரச்சனையை எப்போ பார் தூண்டி விடுறது யார் அப்படின்னா சந்தேகமே வேண்டாம், இந்த ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன், அப்புறம் இன்னும் ஒரு சில வெட்டி பயலுக தான் இந்த ஜாதி கலவரத்தை உருவாக்குறதுக்காக மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவரோட பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு அலையிறது. முக்குலத்தோர் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரனே அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய மதுரைக்கு, மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவரோட பேரை வைக்கணும்னு இப்போ ஏன் எடப்பாடி வந்து சொல்லிட்டு போனார் அப்படின்னு அவரே சொல்லும்போது இந்த அல்ற சில்ற பசங்களான ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன், அப்புறம் கருணாஸ் இப்போ கொஞ்சம் அடங்கிட்டார். ஏன்னா கருணாஸ் மேலாம் நான் போயிட்டு 2019 புகார் கொடுத்தேன் நான். இன்னும் ஒரு சில அல்லக்கைங்கள்லாம் இருக்குதுங்க, அவங்க தான் இந்த பிரச்சனையை தொடர்ந்து கிளப்பிட்டுருக்காங்க. என்னை பொறுத்தவரை மதுரை விமான நிலையத்திற்கு மனசாட்சிப்படி சின்ன உடைப்பு கிராமத்தை சேர்ந்த மக்கள்தான் விமான நிலையம் கட்டுவதற்காக நிலத்தை கொடுக்குறாங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த அத்தனை மக்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். திருப்பியும் சொல்கிறேன், மதுரை சின்ன உடைப்பு கிராமத்தை சேர்ந்த மக்கள் அவங்க அத்தனை பேருமே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் விமான நிலையம் கட்டுறதுக்கு எங்களுடைய நிலத்தை கொடுக்குறோம். அதுக்கு பரிகாரமாக மத்திய அரசு எங்களுடைய சமுதாயத்து தலைவரான இமானுவேல் சேகரனாரோட பேரை வைக்கணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறது நியாயமானது தானே? அதாவது இமானுவேல் சேகரனாரை நீங்கள் ஏன் ஒரு ஜாதிய தலைவராக பார்க்குறீங்க? அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தானே நிலம் கொடுக்குறோம், எங்கள் நிலத்துல தானே மத்திய அரசு வந்து இப்போ விமான நிலையம் கட்டப்போகுது, அப்போ எங்கள் தலைவரோட பேரை வைங்க அப்படின்றதான் அவங்களுடைய கோரிக்கை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நடுநிலையாளர், அடிப்படையில் நான் கோனார் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்தாலும் நான் வந்து இதுக்கு உடன்படுறேன். அப்படி இல்லைன்னா அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்னை மீனாட்சி பேரை சூட்டலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா வைகை இயற்கை பேர், வைகை நதியோட பேரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்டலாம். செல்வி ஜெயலலிதாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க பச்சை கலர் கோட்டு அணிஞ்சிருப்பாங்க. அடிப்படையில் அந்த அம்மா வந்து மதுரை மீனாட்சியோட தீவிர பக்தை. அவங்க மீன் முட்டையிட்டு விட்டு எப்படி வந்து அந்த முட்டைகளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்குதோ, அந்த மீனோட கண்ணிலேருந்து ஒரு ஒளி வரும். அந்த ஒளியில் தான் மீன் முட்டை வந்து குஞ்சு பொரிக்குது. அந்த மாதிரி மதுரை மீனாட்சி வந்து மதுரை மாவட்டத்து மக்களை வந்து காப்பாற்றுறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் பெரும்பாலும் செல்வி ஜெயலலிதா பச்சை நிற ஆடையை உடுத்தியிருந்தார் அவர். அவங்க வந்து அடிப்படையில் மதுரை மீனாட்சியோட தீவிர பக்தைன்றது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுன்றதில் எல்லாருக்குமே தெரியும். அதனால் அன்னை மீனாட்சியோட பெயர் வைக்கலாம், அல்லது வைகை அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம், அல்லது சின்ன உடைப்பு கிராமத்து மக்களோட கோரிக்கையை ஏற்று இமானுவேல் சேகரனாரோட பேர் வைக்கலாம். திமுகவுக்கு என்ன ஐடியா அப்படின்னா, மக்கள் யாரும் பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இது ஜாதி கலவரம் ஆகிடும் அப்படின்ற பயத்தில் தான் திமுக வந்து சைலண்ட்டாக இருக்குது. அப்படி யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலனா நைஸாக திமுக என்ன தெரியுமா பண்ணும், ஒன்று கருணாநிதி பேரை வச்சிரும், அல்லது ஈவே ராமசாமி பேர் வச்சிரும், அல்லது ஏதாவது ஒரு வெள்ளைக்காரனோட பேரை வச்சிரும், வில்லியம் பென்டிங் பிரபு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு வெள்ளைக்காரனோட பேரை வச்சிரும். அப்படியே இல்லைன்னா சமூக நீதி விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிரும். அந்த ஐடியா கண்டிப்பாக திமுகவுக்கு இருக்கும். தயவுசெய்து யாரும் அதை அனுமதிக்காதீங்க. இது வந்து மத்திய அரசோட கையில் தான் இருக்குது. திமுக என்ன வேணாலும் பேர் சூட்டுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் மத்திய அரசோட கையில் தான் இருக்குது. இந்த இடத்துல கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அடிப்படையில் இமானுவேல் சேகரனார் சிறுபான்மை இனத்தை சேர்ந்த கிறிஸ்தவர். அவர் இமானுவேல் அப்படின்ற பேரே ஒரு கிறிஸ்தவரோட பேர். அப்போ சிறுபான்மையின மக்களுடைய இரட்சகராக ஆதரவாளராக காட்டிக்கொண்டு அப்பாவி சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை பறித்து கொண்டிருக்கிற திமுக ஏன் இமானுவேல் சேகரனாரோட பேரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டக்கூடாது? அவர் எந்த விதத்துலேயும் குறைஞ்சவர் கிடையாது. அவர் வந்து இராணுவத்தில் இருந்தவர், இராணுவ வீரர், வெள்ளையனே வெளியேறு சுதந்திர போராட்ட தியாகி. அவர் நிறைய போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அவர் வந்து சிறைக்கு போயிருக்கிறாரு. நன்கு படித்தவர். அவங்க குடும்பமே வந்து நல்லா படித்தவங்க. அவங்க அம்மாலாம் டீச்சரு. காங்கிரஸில் இருந்தவர். அந்த அடிப்படை ஒரு தேசிய கட்சியில் இருந்தவர் அவர். முத்துராமலிங்க தேவர் வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, இவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். அப்படி இருக்கும்போது ஏன் இமானுவேல் சேகரனாரோட பேரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டக்கூடாது? காமராஜரே வந்து இமானுவேல் சேகரனாரை காங்கிரஸ் கட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சு அன்போடு அவரை வந்து கட்சியில் இணைச்சிக்கிட்டார். காமராஜர் வந்து தனிப்பட்ட முறையில் இமானுவேல் சேகரனார் மேலே ஒரு அன்பும் மரியாதையும் வச்சிருக்கிறார். நீங்கள் வரலாறு எடுத்து படித்து பாருங்கள். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். காமராஜருடைய நன்மதிப்பை பெற்ற சிறுபான்மை இனத்தை சேர்ந்த கிறிஸ்தவரான சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் கலந்து கொண்ட இமானுவேல் சேகரனாரோட பேரை ஏன் திமுக மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை மத்திய அரசிடம் வைக்கக்கூடாது? ஒரு ஆதிக்க சாதியை எதிர்த்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து தலைவரான இமானுவேல் சேகரனாரோட பேரை ஏன் திமுக சூட்டக்கூடாது? தன்னை வந்து திராவிட மாடல் ஆட்சியில் சமூக நீதி காவலராக போலியாக காட்டிக்கொள்கிற திமுக ஏன் இமானுவேல் சேகரனாரோட பேரை வைக்கக்கூடாது? ஏம்மா நீ என்னம்மா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பெண்மணியான்னு கேட்காதீங்க. நான் வந்து கோனார் சமூகத்தை சேர்ந்த பெண். ஒரு சமூக ஆர்வலராகவும் ஊடகவியலாளராகவும் மனசாட்சிப்படியும் நேர்மையாக நடுநிலையாளராக என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, ஒன்று அன்னை மீனாட்சியோட பேரை வைங்க, அல்லது இமானுவேல் சேகரனாரோட பேரை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.